ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் ரெடி பண்ண போகிறேன். அரை கப் கருப்பு கொண்டக்கடலை, கால் கப் பச்சை பயிறு, கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் உளுந்து, கால் கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் சேர்த்து தாளித்து இது கூட சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன மல்லித்தழையும் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு நல்லா மெல்லிசாக தோசை ஊற்றி நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் விட்டு தோசையை சுட்டு எடுத்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் கூட. தேங்காய் சட்னி, கார சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.